Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இதனால் நம்முடைய தியானத்திற்காக ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். ரெண்டு நாளாகமம் இருபது இருபத்தி ஆறு. நாலாம் நாளில் பெராக்காவிலே கூடினார்கள். அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். ஆதலால் அவ்விடத்திற்கு இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி பெராக்கா என்னும் பெயர் தரித்தார்கள். பெராக்காவிலே கூடி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். இன்றைக்கு பெராக்காவிலே கூடி கர்த்தர் தங்களுக்கு செய்த நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள் என்று வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவம். யோசபாத் ராஜாவாக இருக்கும் பொழுது யூதேயா தேசத்திலே திடீரென்று ஒரு மூன்று விதமான கூட்டத்தார் யுத்தம் பண்ண வந்து விட்டார்கள். அந்த நேரத்தில் இவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் தெரியவில்லை. கர்த்தரை நோக்கி ஜெபித்தார்கள், துதித்தார்கள். கர்த்தர் அந்த யுத்தத்தை இவர்கள் யுத்தமே செய்யாதபடி அற்புதமாக இவர்களுக்கு முன்பாக சத்துருக்களை சாகடிக்கும்படி செய்தார். அப்பொழுது வந்து இவர்கள் பார்த்த பொழுது எதிரிகள் பிணமாக கிடந்தார்கள். வந்து எதிரிகளுடைய உடைமைகளை எல்லாம் கொள்ளையிட்டார்கள். கிட்டத்தட்ட மூன்று நாட்களாக கொள்ளையிடுகிறார்கள். அவர்கள் கொண்டு வந்த ஆகாரங்கள், அவர்களுடைய உடைமைகள், அவர்களுடைய ஆபரணங்கள் எல்லாம் சொல்லப்போனால் இப்போ நம்முடைய கலாச்சாரத்தின்படி பார்ப்போமேயானால் இன்றைக்கு உள்ள சூழ்நிலையின்படி ஒரு தேசம், ஒரு தேசத்தில் உள்ள ஒரு ஜனங்கள் தன்னுடைய அட்வான்ஸ்டான எக்யூப்மெண்ட்ஸ் சொல்லப்போனால் அவங்க என்னெல்லாம் நகை நிறைய நகைகள் வச்சுருப்பாங்க, பர்ஸ் வச்சுருப்பாங்க, ஏடிஎம் கார்டு வச்சுருப்பாங்க, லேப்டாப் வச்சுருப்பாங்க, நல்ல நல்ல மொபைல்ஸ் வச்சுருப்பாங்க, நல்ல நல்ல வாகனங்கள் வச்சுருப்பாங்க இல்லையா? இந்த மாதிரி அந்த நாட்களில் மூணு நாளாக கொள்ளடிச்சாங்களாம். அப்போ மூணு நாளாக கொள்ளடிச்சாங்கன்னா மூன்று விதமான ஜனங்களையும் கொள்ளையடித்தார்கள். மூன்று விதமான அம்மோன் புத்திரர், சேயீர்மலை தேசத்தார், மோவாபியர், மூன்று விதமான ஜனங்களை அவர்கள் கொள்ளையடித்தார்கள். அப்போது இவ்வளத்தையும் எடுத்துக்கொண்டு அவர்கள் போய் அவர்கள் சந்தோஷமாக தங்களுக்கு பங்கு போட்டு அனுபவித்து அதில் மகிழ்ந்திருக்காதபடி மூணு நாள் கொள்ளையடிச்சிட்டு நாலாவது நாள் என்ன செஞ்சாங்களாம்? பெராக்காவிலே கூடினார்கள். அங்கே கூடி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். எவ்வளோ ஒரு நல்ல பழக்கம் பாருங்கள். கர்த்தர் தங்களுக்கு ஒரு மூன்று நாள் கொள்ளையிடுவதற்குரிய நல்ல பொக்கிஷங்களை கொடுத்திருக்கிறார். சத்துருக்களுடைய உடைமைகளை அவர்கள் சுதந்திரித்து கொண்டார்கள். இப்பொழுது அதற்கு கர்த்தருக்கு நன்றி சொல்லும்படி ஒரு இடத்துல கூடி வந்திருக்கிறார்கள். நமக்கு அந்த பழக்கம் இருக்கிறதா? நன்மைகளை ஆண்டவரிடத்தில் கேட்கிறோம். ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவரிடத்தில் கேட்கிறோம். பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும்னு பல நாளாக ஜெபம் பண்ணுறீங்க. பிள்ளைக்கு கர்ப்பத்தின் கனி கிடைக்கணும்னு பல நாளாக ஜெபம் பண்ணுறீங்க. வேலை கிடைக்கணும்னு பல நாளாக ஜெபம் பண்ணுறீங்க.
ஒரு வீடு வாங்கணும்னு பல நாளாக ஜெபம் பண்ணுறீங்க, ஒரு வாகனம் வாங்கணும்னு பல நாளாக ஜெபம் பண்ணுறீங்க. அது கிடைச்ச உடனே கர்த்தருக்கு நன்றி சொல்லணுங்கிற பழக்கம் நமக்கு இருக்குதா? நாம் ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்வதற்கு எவ்வளோ நாட்கள் உபவாசம் இருந்தோம், எவ்வளோ நாட்கள் ஜெபித்தோம், கதறினோம், அதிகாலை எழும்பினோம், பொருத்தனைகளை செய்தோம். அவ்வளவு நாட்கள் செலவழித்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோமா? ரொம்ப சிந்திக்க வேண்டியதான ஒரு காரியம். நமக்கு நம்மிடத்திலிருந்து விண்ணப்பங்கள் நிறையா மேலே போகுது. அதே நேரத்தில் அந்த விண்ணப்பத்துக்கு பதில் வந்த உடனே நம்மிடத்திலிருந்து ஸ்தோத்திர பலிகள் ரொம்ப போகிறதில்ல ஆண்டவர்கிட்ட. ரெண்டையும் தராசில் ஒப்பிட்டு பார்த்தா நம்முடைய ஸ்தோத்திர பலிகள், நன்றி என்பது, அதாவது கிரேட்ஃபுல்னஸ், அதாவது நன்றி சொல்லுகிற பழக்கம், அந்த தராசு ரொம்ப குறைவாகத்தான் இருக்கிறது. அன்பானவர்களே, கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து நன்றி சொல்ல பழகுங்கள். ஏதோ ஒரு வார்த்தையில் ஆயிரம் ஸ்தோத்திரம், கோடி ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு என்ன செய்யாதீங்க, முடிச்சிடாதீங்க. கோடி கோடி நன்றி டேடின்னு பாடி முடிச்சிடாதீங்க. வாழ்நாள் முழுசும் கர்த்தர் செய்தவைகளை நன்றி நினச்சி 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 நான் என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காக, அது இருபது வருடம் முப்பது வருடத்துக்கு முந்தி உள்ளதாக இருந்தாலும் இன்றைக்கும் நினச்சி நினச்சி நன்றி சொல்லுவேன். எனவே கர்த்தருக்கு நன்றி சொல்ல கற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் பெராக்காவின் அனுபவம். பெராக்காவின் அனுபவத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் கர்த்தர் இன்னும் நிறையா சுதந்திரிக்க, இன்னும் நிறைய பெற்றுக்கொள்ள உங்களுக்கு கிருபை செய்வார். பார்ப்பார், இதை கொடுத்தேன், அவன் எனக்கு நன்றியாக இருந்தான், இன்னும் கொடுக்கணுங்கிற எண்ணத்தை ஆண்டவர் ஆண்டவர் வைப்பார், நினைப்பார். இன்னும் நல்லா கொடுக்கணும், இவன் ஒர்த்து, இவன் பிரயோஜனமானவன், தகுதியானவன் ஆண்டவர் நினைப்பார். அதனால் கர்த்தருக்கு நன்றி சொல்ல பழகுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தரை துதிக்கவும் ஸ்தோத்திரிக்கவும் எங்களுக்கு கற்றுத்தாரும். நிறைய உங்கள்கிட்ட வாங்கியிருக்கிறோம், ஆனால் நாங்கள் நிறைய நன்றி செலுத்தலை. இனிமேல் தேவன் எங்களுக்கு செய்த எல்லாவற்றையும் நினைத்து நன்றி சொல்ல, தாவீது சொன்னது போல, என் ஆத்துமாவே அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொன்னது போல, நாங்களும் உம்மை துதிக்க எங்களுக்கு பலன் தாரும். இந்த நாளை ஆசீர்வதியும், பொல்லாப்புக்கு விலக்கிக் கொள்ளும், நன்மைகளை காணும்படி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.